ஆ ஐயோ ஐயோ, காலை பிடித்து ஆஹா சுழற்றி எரிவாய் அப்படியே ஆளு புசிப்ப.
யானை காலை பிடிப்பேன். ஆம், கரகர கரகர சுழற்றி ஆகாய மார்க்கு எறிவேன். எரிந்து ஆ என்று ஆகுமாறு கொண்டான்.
அப்போ அந்த பெரிய யானைய
ஆமா,
யானைகள் ஆமென்றால் காலம் பிடிக்கும்.
காலை பிடிக்கும்.
உன்னை போன்ற ஆண்கள் ஆமென்றால் அதை மேல மேல தூக்கிக்கிடும்.
ஆபட்டா அது பிடிக்காது, அது பிடிக்காது. பெருத்து ஆனே பிடித்து கரகர் சொல்லிட்டு மேலே எரிந்து ஆடு போட்டுக்குவேன்.
ஆகாய மார்க்கமா எறிவேன்.
இதெல்லாம் சாப்பிடுவேன்.
ஆமா, அப்படி எனக்கு தாகவிடா ஏற்படுவோமானால் என்ன செய்வேன்?
தண்ணிக்கு என்ன பண்ணுவேன்? ஆ ம்
ஆனால் அலைகடல் நீரையும் வாரி குடிப்பேன்.
ஆமா.
நேராக கிழக்கே சமுத்திரம் சாருவேன்.
ஆ நேரத்து
சாருகிற நேரத்தை அங்க இருக்க முடியாத தண்ணீரை என்ன செய்வீரானால் கையால் அப்படியே சுழற்றுவேன்.
தண்ணீர் ஆ காலால அப்படியே காலால கலக்குவேன்.
ஆம், கலக்கி ஆகாயமாய் கறிவேன்.
ஆஹா, கலக்கி எரிவாய் அப்படியே உறிஞ்சி எடுத்துருவேன் கடல் நீரை.
ஆ என்று குடிப்பேன். ஆமா,
ஒரு சொட்டு கூட கீழே விட மாட்டேன்.
முகார் தாள் நாடு.
ஏய் ஏய் சேதுரா
ஓய்
ஓ என்னடா என்னடா கண்மதி?
வாடா. ஏய் மக்களுக்கு ரெண்டு இருக்கு, உன் பாப்பாவுக்கு ரெண்டு இருக்கு,
ஆமா, ஏய் உங்க பாப்பா உக்காதான் இருக்கும்.
எல்லாருக்கும் ரெண்டு இருக்குது, இதுக்கு மூணு இருக்குதுடா பையா.
ஆமா ஆமா,
குழந்தை பால் குடிக்கிறது மூணு இருக்குது.
மூணு இருக்குடா அதுக்கு.
ஆமா, என்னடா இது?
எங்க இருந்து வந்துடாது ஐயா?
கைய கல்யாணம் மாட்ட உனக்கு மூணு கை வேணும் உங்களுக்கு.
என்கிட்ட ரெண்டு குட்டி, நீ ஒன்று எடுத்துக்க.
ஓய் டாய், என்ன இருக்கு?
ஏன் ரெண்டு கொடுத்து நீ ஒன்று எடுத்துக்கோ.
ஆ நீ
ஏன்டா உங்க ரெண்டு பேரும் உள்ள போட்டி போட்டுக்கிறீங்க?
ஆ ஆமாண்டா, நீ வந்து என்ன பண்ண போற?
நான் ஒரு ஆள் வரேன், ஆளுக்கு ஒன்று.
உங்களுக்கு வேணும்?
இல்லம்மா. ஐயோ ஐயோ
அப்பா, ஐயோ
இது ஒண்ணு.
உனக்கு ஒன்னாவா?
ஆமா ஒண்ணு.
உனக்கு மூணே தரேன். ஏய், அனைத்து பெண்களுக்கும் 2 சனபாரம் இருக்கிறது, எனக்கு மட்டும் 3 சனபாரம் இருக்கிறது.
ஆ ஆ இரண்டு தரம் தான் உங்களுக்கு, மூணு தரம் பாரு. என்ன காரணம்?
அப்படி என்று அம்மா கைலாய அந்த கைலாய
ஆ ஆ
எனக்கு மட்டும் 3 சனபாரம் இருக்கிறது, அனைத்து பெண்களுக்கும் 2 சனபாரம் இருக்கிறது.
மூணு தரம். ஆமா, ரெண்டு தானே இருக்கணும்.
அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
உங்களுக்கு மட்டும் ஏன் மூணு இருக்கு? ஆ ஆமா, ஆ கோரி சாபம் பண்ணி வருகிறாய்.
எல்லாம் வல்ல இறைவனா இருக்க முடியாது, கைலாயபதியா இருக்க முடியாது, சிவபெருமானை கோரி கடையால் நவம்பர் வந்து விட்டேன். அப்படி கிராமத்திலேயே சிவபெருமானை தோற்றமாகி, அம்மா எதற்கு நீ கவலைப்படாதே, ஏய் உனக்கு மட்டும் மூன்று சனபாரம் இருக்க என்றால் உனக்கு எப்பொழுது தகுதியான ஆடவர் வருவாரோ அப்பொழுது மூன்று சனபாரத்திலேயே ஒரு சனபாரம் மறையும் என்று கூறினார்.
ஆ ஆகி, கவலைப்படாது. இருக்கிறேன் என்றால் ஆடவர் வருவாரோ ஆமாம் மறையும் என்றார். ஆஹா
அவருடைய வார்த்தை கேட்டு எனக்கு தகுதியான கணவர் எப்போது ஓடுவார் அப்படி என்று நான் தேடி பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
கேட்டு ஆமா சேதுர, நீ வந்து பாடுற, உன்னை பார்த்தாவது மறையுதா பார்ப்போம். யாரு கண்ணுல பட்டு மறையுதோ அவங்க ஆம்பளை.
என்ன பார்த்தா மறையும்.
சூரிய ஒளி பாட்டை ஒண்ணு இழுத்துக்கும்.
வரும்.
வர்ற நல்ல கம்மி.
ஏய் எனக்கெல்லாம் தகுதியான ஆடவர்ல நீங்க.
நாங்களா நாங்களா ஒத்து வராதா?
ஓய் நீ கரண்ட் வர மாதிரி இருக்க.
என்னதா நீ நிக்கிற வாட்டமே ஒத்து வரும்.
ஏய் நீ பார்த்தா கரண்ட் வர மாதிரி இருக்க, அவனை பார்த்தா கழுவுல ஆட்ட மாதிரி இருக்கான்.
நான் கரண்ட் மரமா? போயிடுச்சு மரம், நான் கரண்ட் மரம்.
ஏய் எனக்கு தகுதியான கணவர் எப்படி வருவார்?
வருவார்,
அப்பொழுதுதான் இந்த சரபாரம் ஒன்று மறையும் அப்படி என்று எத்தனையோ ஆடவரெல்லாம் பார்க்கிறோம்.
மறையும் பார்க்கிறோம்.
ஒரு ஆடவனை பார்த்தோம், என்னுடைய சரபாரம் ஒன்று மறைந்தது கிடையாது.
ஆமா, மறைந்துகிறார்.
அதனால் எனக்கு தகுதியான கணவர் எங்கிருக்கிறார் அப்படி என்று தேட வேண்டும்.
இருக்கிறார். ஆமா,
அப்படி இருக்கிற நேரத்தை இப்பொழுது என்ன நேரம்?
இரவு நேரம்.
ஏய் சுவாதி இரவு 15 நாழிகை.
ஆமா,
இந்நேரத்திலேயே நானும் என் தமையனும் உண்டு உறங்கி கொண்டிருந்தோம்.
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா தான் சாப்பிட்டீங்க, ஒன்னா தான் படுத்துட்டீங்க.
ஆமா, படுத்தோம்.
ஆஹா, நேரத்திலே பார்க்கும்போது
அப்படி படுத்திருக்கிற நேரத்திலேயே நான் திடீர்னு எழுந்து பார்க்கும் பொழுது என்னுடைய அண்ணன் எங்குதான் சென்றார் என்று புரியவில்லை.
உங்க அண்ணனை காணோம். எங்க போனா எங்க வந்தா தெரியல.
என்னை விடுத்து எங்கே சென்று கொண்டிருக்கிறார்?
அவமான போடுறான், பிடிக்கிறான், தின்றான், வந்துடுறான்.
அதனாலே
ஒரு பொண்ணா பிறந்த பிள்ளைய தனியா விட்டுட்டு போறமான்னு இல்லாத திடீர்னு 5 நாள் எழுந்திரிச்சு போறாங்க.
திடீர் குப்பம் போய்க்கிறான் பாரு, திடீர்னு போய்க்கிறான் பாரு.
திடீர் போயில்ல, திடீரென்று என்னிடத்தில் சொல்லாது சென்று கொண்டிருக்கிறார். அவர் எங்கிருக்கிறார் அப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
வேண்டாம்.
வா.
ம்.